2025ஆம் ஆண்டுக்குள்ளே நம்ம காலடி எடுத்து வச்சுருக்கிறோம். நாம் எல்லாரும் ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருப்போம், அதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த 2025ஆம் ஆண்டு ரொம்ப அற்புதமான ஆண்டு. 2025 என்ற எண் எவ்வளவு அற்புதமான எண் அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஆண்டு எப்போது வந்தது, அடுத்து எப்போது வரப்போகுது அப்படின்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் அந்த இரண்டு ஆண்டுகளையும் டைப் பண்ணுங்கள். 2025 அப்படின்ற என்னுடைய அற்புதங்கள்லாம் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். நம்பர் 1, 2025 அப்படின்ற எண் ஒரு வர்க்க எண். வர்க்க எண் அப்படின்னா ஓர் எண்ணை அதே எண்ணால் பெருக்க கிடைக்கும் எண் வர்க்க எண். இங்கே 45 ஸ்கொயர் ஈக்குவல் டு 2025. அதாவது 45 45ஆலேயே பெருக்கணும்னா கிடைக்கிற எண் 2025. அப்போ 45 இன்ட்டு 45 ஈக்குவல் டு 2025. அடுத்தது நம்பர் 2, இரண்டு வர்க்க எண்களின் பெருக்கற்பலன் 2025. அந்த இரண்டு எண்கள் என்னென்ன அப்படின்னா 9ம் 5ம். அதாவது 9 ஸ்கொயர், அடுத்தது 5 ஸ்கொயர். இந்த ரெண்டையும் பெருக்கணும்னா கிடைக்கிற எண் 2025. அப்போது 9 9ஆல் பெருக்கிறோம், அடுத்தது 5 5ஆல் பெருக்கிறோம், அந்த ரெண்டையும் நம்மளா கிடைக்கிற எண் 2025. அடுத்தது மூன்று எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் 2025. அந்த மூன்று எண்கள் என்னென்ன அப்படின்னா 40, 20, 5. அப்போது 40 40ஆல் பெருக்கிறோம், 20 20ஆல் பெருக்கிறோம், 5 5ஆல் பெருக்கிறோம். அப்போ 40 ஸ்கொயர் ப்ளஸ் 20 ஸ்கொயர் ப்ளஸ் 5 square equal to 2025. பாருங்கள் எவ்வளவு அற்புதமான எண் பாருங்கள், 2025. அடுத்தது 2025க்கு முன்னாடி இதே மாதிரி ஆண்டு எப்போது வந்தது அப்படின்னு கேட்டேன் பார்த்தீங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி 1936. அடுத்தது நம்பர் 4, 1லேருந்து 9 வரைக்கும் உள்ள எண்களுடைய கணங்களின் கூடுதல் 2025. அப்போ kanam அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? varkam அப்படின்னா ஓர் எண்ணை அதே எண்ணால் பெருக்க கிடைக்கும் எண் varkam. இப்போ kanam அப்படின்னா என்ன அப்படின்னா ஓர் எண்ணை அதே எண்ணால் 3 முறை பெருக்க கிடைக்கும் எண் kanam. அப்போது 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1, அடுத்தது 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2, 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3, இதே மாதிரியே 9 வரைக்கும் 9 இன்ட்டு 9 இன்ட்டு 9 இதே மாதிரி பெருக்கி வச்சுட்டு அதையெல்லாம் கூட்டுனோம்னா கிடைக்கிற எண் 2025. அப்போ இதை எப்படி நம்ம சொல்லணும் மேத்தமெட்டிக்கலாக?
1 cube plus 2 cube plus 3 cube etcetera plus 9 cube equal to 2025. 2025 என்ற எண்ணின் சிறப்பை பார்க்க பார்க்க ரொம்ப ரொம்ப வியப்பாக இருக்கு இல்லையா? அடுத்தது 2025க்கு அடுத்து இதே மாதிரி ஒரு வர்க்க எண்ணை கொண்ட ஆண்டு அடுத்து எப்போது வரும் அப்படின்னு கேள்வி கேட்டேன் இல்லையா? அதுக்கான ஆன்சர் 92 ஆண்டுகளுக்கு பிறகு தான் வருது. அது எந்த ஆண்டு? உங்களுக்கு ஆன்சர் இப்போ கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணிடுங்க. சரி, இப்போ ஆன்சர் சொல்லிடுறேன். 92 வருடங்களுக்கு பிறகு வரும் ஆண்டு 2116. இதுவும் ஒரு வர்க்க எண். இந்த 2025 அப்படின்ற என்னுடைய அற்புதங்கள்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்தோம். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சேனலை கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து 6th to 8th வரைக்கும் உள்ள மேத்ஸ் வந்து ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸோடைய நிறைய ஷார்ட் ட்ரிக்ஸோடு தான் நான் போட்டுட்ருக்கேன். அடுத்தது இவற்றை முயல்க கணக்குகள் வந்து நான் வந்து ஏற்கனவே இயற்கணிதம் அப்படின்ற சாப்டரில் இவற்றை முயல்க கணக்குகள் எல்லாமே போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க இந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் அதை ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தடுத்த சாப்டர் நான் போட்டுட்ருக்கேன். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.